அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த அறிவோம் ஆன்மீகம் என்ற ஜோதிட சேனலில் நம்ம ஆலயங்களும் அதன் அற்புதங்களும் தலைப்பில் சென்னை பாடியில் இருக்கும் திருவலிதாயத்தில் இருக்கும் திருவல்லீஸ்வரர் ஆலயத்தை பற்றி இன்றைக்கி இந்த பதிவில் நம்ம பார்ப்போம், சரிங்களா? ஸோ இந்த ஆலயம் பார்த்திங்க அப்படின்னா குரு பகவானோட ஸ்தலம் இது. அது மட்டும் இல்லாத குரு பகவான் சாபம் நீங்க பெற்ற ஸ்தலம். குரு தோஷம் உள்ளவர்கள் கண்டிப்பாக செல்ல வேண்டிய ஒரு ஆலயம் கூட நம்ம சொல்லலாம். ஸோ இதனோட இதை கோயிலை பற்றிய சிறப்புகள் இப்பொழுது பார்க்கலாம், சரிங்களா? ஸோ இந்த இது பார்த்தீங்கன்னா இங்கே இருக்கிற சுவாமி பேர் திருவல்லீஸ்வரர் அப்படின்ற பேர். அம்பாள் பேர் பார்த்தீங்கன்னா ஜெகதாம்பிகை தாயம்மை அப்படின்ற பேரோட வீற்றிருக்கிறார் கூட சொல்லலாம். இங்கே இருக்க சுவாமி பார்த்திங்க அப்படின்னா சுயம்பு மூர்த்தியாக உருவானவர். அதனால் அது ஒரு சிறப்பு இங்கே இருக்க ஆலயத்தில். அதே மாதிரி இந்த திருவலிதாயம் அப்படின்றதுக்கு இது என்ன அப்படின்றத இப்போ நம்ம பார்க்குவோம். அதாவது பரத்வாஜர் முனிவர், பரத்வாஜர் ஒரு ஒரு சாபத்தினால வலியன், அதாவது ஒரு கருங்குருவியாக சாபம் பெற்றார். ஸோ அந்த சாபம் நீங்குவதற்காக சிவாலயங்கள்லாம் சென்று வரும்போது சிவபெருமான் இங்கே இருக்க சிவனை வழிபட சொல்கிறார். அப்போது அந்த பரத்வாஜ முனிவர், அந்த வலியன், அந்த இது பறவையாக இருந்தார் இல்லையா, அவர் இந்த ஆலயத்தில் வரைச்சி இங்கே ஒரு தீர்த்தம் உருவாக்கினார். அதுதான் பரத்வாஜ தீர்த்தம்ன்ற பேரோட இன்றளவும் இருக்குன்னு சொல்லலாம். ஸோ அந்த தீர்த்தம் உருவாடி அங்கே இந்த கொன்றை மரம் கீழே ஒரு சிவலிங்கம் வச்சு பிரதிஷ்டை பண்ணி அவர் சிவலிங்கத்தை இது பண்ணிட்டு வருது, தவம் பண்ணிவிட்டு சுவாமி பிரார்த்தனை டெய்லி இருந்து பிரார்த்தனை பண்ணிட்டு வராரு. ஸோ அப்படி பூஜை பண்ணிட்டு இருக்கும்பொழுது அதுக்கப்புறம் சுவாமி அருள் பாலித்து இவருக்கு அந்த சாப விமோச்சனம் கொடுக்குறார். ஸோ அதனால் வலியன்னு அந்த இதில் பண்ணதான் அவருக்கு வலி அப்படின்ற திருவலிதாயம் அப்படின்ற ஒரு பேரோட இந்த ஆலயம் விளங்குதுன்னு கூட நம்ம சொல்லலாம். அது மட்டும் இல்லாத குரு பகவானோட சாபம் நீங்க பெற்ற ஸ்தலமும் இந்த ஸ்தலம். குரு பகவான் ஒரு சில காரணத்தினால தன்னோட தமையனின் மனைவியான மேனகை என்பவரால் சாபம் கொடுத்துட்றாங்க. ஸோ அந்த சாபம் நீங்க அவர் மார்க்கண்டேய மகரிஷி கிட்ட போய் கேட்கச்சு அவர் இந்த இருக்க ஆலயத்தை வழிபட சொல்கிறாரு. ஸோ இங்கே இருக்க சிவபெருமானை அவர் வழிபட்டதுனால அவரோட சாபம் நீங்க பெற்றார். அதனால தான் இந்த ஆலயத்தில் பார்த்திங்கன்னா குரு தோஷம் உள்ளவர்கள் நீங்க பெற்ற ஒரு ஸ்தலமாகவும் இந்த ஆலயம் விளங்குதுன்னு சொல்லலாம். நவகிரகத்தில் இதுவும் ஒரு குரு பகவானோட பரிகார ஸ்தலமும் கூட நம்ம சொல்லலாம். அது மட்டும் இல்லாத திருமண தடை இருப்பவர்களும் திருமணம் நீக்கும் ஒரு ஸ்தலமாகவும் இந்த ஆலயம் விளங்குதுன்னு கூட நம்ம சொல்லலாம். இது சென்னையிலேருந்து 12 கிலோமீட்டர், பாரிஸ்லேருந்து சென்ட்ரல்லேருந்து 12 கிலோமீட்டர், பாடி ரயில் நிலையம் அருகில் கூட இருக்குன்னு கூட நம்ம சொல்லலாம். வெரி நிறைய நீரே இருக்குது, சரவணா ஸ்டோர்ஸ் எல்லாருக்கும் தெரியும். அது ஏற்ற ரோட்டில் இந்த ஆலயம் இருக்குன்னு கூட சொல்லலாம் உங்களுக்கு. அது மட்டும் இல்லை, இந்த ஆலயம் இந்த மற்ற சிறப்புகள் என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா இங்கே இருக்க விநாயகர் பெருமான் இன்னொரு சிறப்பு இருக்குது. ஸோ இங்கே இருக்க விநாயகர் பார்த்தீங்கன்னா உற்சவமூர்த்தி தம்பதியர் சமேதர் இருப்பார். கமலை வள்ளி அப்படின்ற இரு தம்பதிகளை வந்து பெண்களை வந்து திருமணம் கண்ட இடம் வந்து இந்த ஆலயம் தான் கூட நம்ம ஸ்தல வரலாறுல கூறப்பட்டு இருக்குது. அதாவது இந்த பிரம்மாவோட புதல்வர்களான கமலை வள்ளி அப்படின்ற இருவரையும் வந்து விநாயகர் பெருமான் திருமணம் செய்து கொண்டது இந்த ஆலயம் அப்படின்றத சான்றுகள் மூலம் நம்மளுக்கு தெரிய வருது. இன்றளவும் அந்த உற்சவமூர்த்தியை வந்து பார்த்திங்கன்னா இங்கே இருக்க விநாயகர் உற்சவமூர்த்திக்கு வரப்பக்கமும் இடப்பக்கமும் வந்து கமலவள்ளி அதே சமேத விநாயகர் பெருமான் தான் போற்றப்படுகிறார். திருமணம் நல்ல வரன் அமைய விரும்புபவர்கள், திருமணம் தடை நீங்க விரும்புபவர்கள் இங்கே இருக்க இவர் வழிபட்டு மாலை அணிவித்து வழிபட்டார்கள் ஆனால் விரைவில் திருமணம் கைகூடும், நல்ல ஒரு வரனும் அமையும் அப்படின்றதுல எந்த ஒரு சந்தேகம் இல்லைன்னு கூட சொல்லலாம். அந்த அளவுக்கு ஒரு சிறப்பு மிக்க ஆலயம் சென்னையில் இருக்கிறது மேலும் சிறப்பு. அது மட்டும் இல்லை, குரு பகவான் பரிகார ஸ்தலமாகவும் இந்த ஆலயம் விளங்குதுன்னு கூட நம்ம சொல்லலாம். குரு தோஷம் உள்ளவர்கள் இந்த ஆலயத்தில் வழிபாடுறது மேலும் சிறப்பு அப்படின்னு நம்ம சொல்லலாம். இங்கே வந்து வியாழக்கிழமைகளை வந்து மற்றும் வந்து குரு பகவானோட வஸ்திரம், மஞ்சள் வஸ்திரம், கொண்டை கடலை நிவேதனம் பண்ணி அதை பிரார்த்தனையாக இது பண்ணி நேர்த்திக்கடன் செய்பவர்கள் இன்றளவும் நடந்துட்டுருக்குன்னு கூட சொல்லலாம். மற்ற உள்ள விநாயகர் ஸ்தலங்கள் என்ன அப்படின்னு பார்த்தா இங்கே இருக்க முருகப்பெருமான் வந்து ஒரு விசேஷமான முருகர். இவர் வந்து பார்த்தோம் அப்படின்னா 4 கரங்களோட வள்ளி தேவானோட இருக்கிறது ஒரு சிறப்புன்னு கூட நம்ம சொல்லலாம். அது மட்டும் இல்லாத இங்கே அம்பாள் ஜெகதாம்பிகை அம்பாள் தெற்கு நோக்கி இருக்கும். சுவாமிக்கு எதிர்க்கவே, அம்பாளுக்கு எதிர்க்கவே அந்த சிம்ம வாகனத்தை சாந்த சொரூபினி அம்பாள் தரிசனம் தந்து மேலும் ஒரு சிறப்புன்னு கூட இந்த ஆலயத்தில் இருக்குன்னு நம்ம சொல்லலாம். அடுத்தபடியாக வந்து இங்கே இருக்க அந்த தீர்த்தம் வந்து பரத்வாஜ தீர்த்தம், அது வந்து எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம். மேலும் வந்து இந்த ஆலயம் வந்து ஒரு குரு பகவானோட ஸ்தலம். ஸோ குரு பகவான் சாபம் நீக்கப்பெற்ற ஸ்தலம் வேறு. ஸோ குரு தோஷம் உள்ளவர்கள் இந்த ஆலயத்தில் வழிபடுறது வந்து செல்வது மேலும் சிறப்பு. குரு பாதிக்கப்பட்டிருப்பவர்கள், அது மட்டும் இல்லாத பரத்வாஜ கோத்திரத்தில் பிறந்தவர்கள் இந்த ஆலயத்தை கண்டிப்பாக வந்து வழிபட வேண்டிய ஒரு முக்கியமான ஆலயம் கூட நம்ம சொல்லலாம்.
சும்மா தடவி பாருங்க. ஜாம் மாதிரிதான் அது.
ஓகேங்களா? அது ஒரு சிறப்பு இந்த ஆலயத்தில் இருக்குது. அதே மாதிரி வந்து மற்ற இடங்களை பார்த்தா இங்கே வந்து பிரம்மா இருக்குது, மகாவிஷ்ணு.
சாயம்
அதே மாதிரி சிவாலயங்கள் எல்லாத்துலேயும் பார்த்தீங்கன்னா லிங்கோத்பவர்னு பின்னாடி கோஷ்டத்தில் இருக்கும்.
ஸ்வீட்டா இருந்தா ஜாம்ல தடவி சாப்பிடுவாங்க.
ஆனால் இங்கே இருக்க இந்த சிவாலயத்தில் வந்து பார்த்திங்க அப்படின்னா இங்கே லிங்கோத்பவராக வந்து மகாவிஷ்ணு தான் இங்கே இருக்கார்.
சட்னி வந்து தடவி பிரெட்டுக்குள்ள
ஸோ அதனால் அது ஒரு சிறப்பு இந்த ஆலயத்தில் இருக்குது. சுப்பிரமணிய, பிரம்மா, துர்க்கை, அந்த சண்டிகேஸ்வரர் எல்லாமே அனைத்து தெய்வங்களும் உள்ள ஒரு மும்மூர்த்திகளும் இருந்து இருக்க சென்னையில் இருக்க ஒரு ஆலயமெல்லாம். அதே மாதிரி சகல தோஷம், குரு தோஷம் உள்ளவர் மெயினாக சொன்னதாக தான்.
நம்ம வேர்க்கடலை
ஸோ நீக்கப்பட்ட ஒரு ஸ்தலமாக இந்த ஆலயம் விளங்குதுன்னு கூட நம்ம சொல்லலாம் எங்களுக்கு. அது மட்டும் இல்லாத வந்து பார்த்தோம் அப்படின்னா இந்த ஆலயம் வந்து ஒரு பாடல் பெற்ற ஸ்தலங்கள், சிவாலயங்கள் பாடல் பெற்ற 274 ஸ்தலங்களில் 254வது பாடல் பெற்ற ஸ்தலம், நால்வரும் பாடல் பெற்ற ஒரு ஸ்தலமாக இந்த ஆலயம் இருக்குது.
ஆமா, அதான்
அது மட்டும் இல்லை, இங்கே இருந்த மற்ற இது ஆலய சிறப்புகள் அப்படின்னு நம்ம பார்த்தாலே வந்து சென்னையில் இருக்கிறது மிகவும் ஒரு பழமை வாய்ந்த ஒரு ஆலயம் கூட நம்ம சொல்லலாம். ஸோ பரத்வாஜ முனிவர் வழிபட்ட ஸ்தலம் இது. இந்திரன், சூரியன், சந்திரன், அது மட்டும் இல்லை தேவேந்திரன் எல்லாமே வந்து இங்கே வழிபட்ட ஒரு ஸ்தலம். குரு பகவான் வழிபட்ட ஸ்தலம் இது. ஸோ அதனால் குரு பகவான் வழிபட்ட ஸ்தலம் அப்படின்னாலே குரு பார்க்க கோடி கோடி புண்ணியம் நன்மை. அதனால் கோடி நன்மை நம்ம சொல்லுவோம். அதே மாதிரி இங்கே இருக்க குரு பகவான் வந்து தனி சன்னதியே இருக்குது. ஸோ அதனால் வந்து அது ஒரு சிறப்பு இங்கே இந்த ஆலயத்தில் இருக்குன்னு கூட நம்ம சொல்லலாம். ஸோ அதனால் இப்படி பல சிறப்புகள் நிறைந்த இந்த ஆலயத்தை நாம் சென்று வழிபட்டு வாழ்வில் உயர்வோம் என்று சொல்லி இந்த தலைப்பை இத்தோட முடிக்கிறோம். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.